அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். பெண் ஜோதிட நிபுணர்களின் குரு பெயர்ச்சி பலன்கள் அவர்களுடைய பார்வையில எப்படி இருக்குது, அவர்களுடைய கணிப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி ஒவ்வொரு ராசிக்கா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுல இப்ப பார்க்கக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தோம்னா தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய தேசிய இணைச் செயலாளர் சுப்புலட்சுமி மேடம் அவர்கள் வந்து இப்ப வருகை புரிஞ்சிருக்கிறாங்க. மேடம், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சென்னையில இருந்து சுப்லக்ஷ்மி, மயிலாப்பூர்ல வசிக்கிறேன். நான் ஜோதிடத்துறையில 20 வருஷமாக இருக்கோம். பிளஸ் வந்து ஜெம்மாலஜிஸ்ட் ஒரு 35 இயர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசி பற்றி குரு பயிற்சி பலன்கள், பொதுவான பலன்கள் தான் இது. ஆக்சுவலா நம்மளுடைய குரு பகவான் அவருடைய பார்வை 5, 7, 9 ராசிக்கு அவர் 1, 3, 11, 1ன்றது அவர் நான் ராசியை குறிப்பிட்டு சொல்கிறேன். அடுத்த மூன்றாம் பார்வையாக ஒரு கும்ப வீட்டையும் 11ஆம் பார்வையாக துலாம் வீட்டையும் பார்க்கிறார் அவருடைய பார்வையாளர். ஸோ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா தனுசு ராசி சூப்பர் தாங்க சொல்லலாம். ஆக்சுவலா அவங்களுக்கு நேருக்கு அவரு வீட்டையே புதன் பகவானோட சேர்ந்து அவர் வீட்டையே பாக்குறாருங்க. அப்புறம் என்ன வேணும் உங்களுக்கு? ஏன்னா இந்த ரிலேட்டட் ஒர்க் பண்றவங்க, அதாவது உங்களுக்கு ஆடிட்டிங், சிஏ, ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஒர்க் பண்றவங்க, அதாவது பப்ளிஷிங் துறையில ஒர்க் பண்றவங்க, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாயர் சம்பந்தப்பட்ட, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட டாக்குமெண்டேஷன்ஸ்ல பண்றவங்க, இந்த அத்தனை உள்ளவங்களும் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல ஒர்க் பண்றவங்களுக்கு அடுத்து டபுள் ப்ரொமோஷன் தாங்க உங்களுக்கு கான்செப்ட்ல. அப்படி இருக்க உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அவர் எடுத்து அவர் வீட்டையே பாக்குறதுனால உங்களுக்கு நல்ல லைஃப், அதாவது நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். என்ன வெளிநாடு யோகம் இருக்கணுமா, தாராளமா உங்களுக்கு இனி எல்லாமே கதவு திறந்த மாதிரிதான் இருக்கும். ஸோ தடைகள் ஆனாலும் ஒரு செக் பாயிண்ட் அர்த்தாஷ்டம சனின்றது. அந்த அர்த்தாஷ்டம சனி உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் இடம்பெயர்ந்துட்டார். அப்போ ஒரு செக் பாயிண்டையும் கொடுத்துறாரு. அடுத்து உங்களுக்கு 10ஆம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். சோ அந்த தொழில் ஸ்தானத்தை பாக்குறதுனால உங்களுக்கு குரு பகவான் கொஞ்சம் பாதிக்கு பாதின்ற ஒரு கான்செப்ட்ல பெரிய மாற்றங்கள் இருந்தாலும் சரினாலும் உங்களுக்கு அந்த செலவழிக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ல நான் புதுசா தொழில் தொடங்குறேன்னா உங்களுக்கு அதாவது ஃபுல் அமௌண்ட் எடுத்து போடாம உங்களுக்கு ஒரு 30-50 அந்த ஒரு கான்செப்டை நீங்க எடுத்து அதை பண்றப்ப உங்களுக்கு வந்து கொஞ்சம் லைஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. மொத்தமா எடுத்து பார்க்க ஏன் அப்படின்னா ஏழாம் பார்வையா பாக்குறதுனால உங்களுக்கு அந்த அதிக ஆசை, நல்ல ஒரு லக் மாதிரி தான் உங்களுக்கு இப்ப வரக்கூடிய அந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இருந்தாலும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்குது. சனி அவர் வீட்டையே தனுசு வீட்டையே 10ஆம் பார்வையா பாக்குறதுனால அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன காம்ப்ளிகேட்டட் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால பதவி உயர்வு கிடைக்கும், முன்னேற்றங்கள் தடைப்பட்ட அத்தனை முன்னேற்றங்கள் எத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். புகழ் உங்களுக்கு ப்ரொமோஷன் தான் கொடுத்து எப்படின்னா டபுள் ப்ரொமோஷன் கொடுப்பாங்க உங்களுக்கு. ப்ரொமோஷன், அந்தஸ்து எல்லாத்துலயும் நான் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கேன் பாரு, அந்த ஸ்போர்ட்ஸ்ல நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க. சோ எல்லாமே இனி உங்களுக்கு வெற்றிக்கான காலம் தான். எதை தொட்டாலும் வெற்றி வெற்றி வெற்றின்ற ஒரு கான்செப்ட்ல தான் இருப்பீங்க.
பட் கொஞ்சம் அடக்கி வாசிச்சுக்கலாமே, அதிகமா வேணாமேன்ற கொஞ்சம் யோசிச்சீங்கன்னா, ஏன்னா எல்லாமே பிளஸ் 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 இருக்கும். கொடுத்து லைட்ல என்ன பண்ணுவாங்க, சனி பகவான் ஏதாவது பண்ணிடுவாரு. தொழில் விஷயத்துல கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா சனி பகவான் 10ஆம் இடத்தை குரு கூட சேர்ந்துதான் பாக்குறாரு. சின்ன சின்ன பிரச்சனைகளை எடுத்துப்பாரு. அடுத்து உங்களுக்கு 7ஆம் ஸ்தானம்ன்றது ஸ்தான பலம் உங்களுக்கு அப்படியே நேருக்கு நேர் பாக்குறதுனால திருமணம் அப்படின்ற ஒரு லைஃப் பார்ட்னர் புதுசா உங்களுக்கு உண்டாகும். அது நல்ல ஒரு லைஃப் பார்ட்னராகவே கிடைக்கும். நீங்க அது வரைக்கும் ஒரு எனக்கு திருமணம் ஆகலையேன்ற ஒரு பதிவு பண்ணி வச்சிருப்பீங்க. சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு நல்ல இடமாவே அமைஞ்சிருங்க. இருந்தாலும் எதா இருந்தாலும் செக் பண்ணி பாருங்க. காரணம் அந்த 7ஆம் இடத்தை உங்களை வந்து யார் பாக்குறாங்க, சனி பகவான் பாக்குறதுனால கொஞ்சம் மெச்சூர்டா இருக்க மாதிரி, அதாவது உங்களுடைய ஜாதகத்தை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. நீங்க இப்ப இருக்க காலகட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் யாரும் இப்ப அதிகமான வயசு லைஃப் பார்ட்னர் எதிர்பார்க்கறது இல்லையே. கொஞ்சம் நம்ம ஈக்குவலா இருக்க மாதிரி பார்ப்போம், இல்லைன்னா 2 ஒரு 3 வயசு அந்த கேட்டகரியில தான் பார்ப்போம். ஆனா இதுல மாற்றம் செஞ்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அங்க இருக்கிறதுனால இந்த தில்லு முள்ளுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சோ அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஜாதக பொருத்தம் பாக்குறப்ப 1க்கு 2 தடவை 2-3 ஜாதகர்கிட்ட உங்களுடைய லைஃப் பார்ட்னரை பார்த்து செலக்ட் பண்ணுங்க. அது உங்களுடைய புத்திசாலித்தனம். அதே மாதிரி வெளிநாடு போகணும், 7ஆம் இடம் பாக்குறதுனாலையும் வெளிநாட்டு வர வாய்ப்பு எல்லாமே இருக்கும். கரெக்டான டாக்குமெண்டேஷனை ஒரே டைம்ல கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு சாக்ஷன் ஆகும். போட்டு குழப்பிக்காதீங்க. இதை அதுன்னு கொடுக்குறப்ப 10 தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களை மீறி கண்ணுக்கு மீறி இந்த பிரச்சனை வரும். கண்ணை மூடி வச்சிரும். சூப்பரா இருக்கு எல்லாமே ஆ ஊன்னு எல்லாருமே சொல்லுவாங்க ஓகேன்னு. அந்த இடத்துல நீங்க கொடுக்குறப்பயே கரெக்டா அந்த டாக்குமெண்டேஷன் எல்லாம் பக்கா கிளியர்னா உங்களுக்கு ஸ்டாப் ஆகுது. ஒரு தடவை அங்க ஸ்டாப் ஆச்சுன்னா அவ்வளவுதாங்க அவங்களுக்கு. அதனால ஒரு தடவைக்கு அந்த டாக்குமெண்டேஷன்ஸ்ல பிரச்சனை. ஏன்னா டாக்குமெண்டேஷன் மீன்ஸ் யாரை குறிக்கிறா, உங்களுக்கு சர்டிபிகேட்டேஷன். ஏன்னா குரு பகவான் புதன்ன்றத படிப்புக்காரர் டாக்குமெண்ட் எடுத்து குறிக்கிறாரு. ஸோ இதனாலதான் உங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அதே மாதிரி ஒரு பொருள் வாங்குறீங்களா அதுவும் சரி, உங்களுக்கு மனை இதுவா எதுவுமே சரி, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்களா, ஏன்னா உங்களுக்கு பாதகத்துக்கு உரியவர் அந்த இடத்துல போய் குரு பகவான் உக்காந்துருக்காரு. சோ பாதகாதிபதியே பிரச்சனையே ஏற்படுத்தி கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாருன்னா சைலண்ட். புதன் எப்படின்னா சைலண்ட் ஆனாலும் வச்சு செய்வாருன்னு வாங்க. அதனால இந்த இடத்துல குரு என்ன பண்ணுவாரு, எல்லாத்துலயும் ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான், எல்லாரும் ஆவும் நல்லாதான் இருக்கு, நான் தொட்டதெல்லாம் தொலங்குதுன்பாங்க. கிடையாதுங்க. இந்த இடத்துல பாதத்துல போய் உட்காரதுனால யோசிச்சு பொறுமையா இதெல்லாம் பக்காவா இருக்கான்னு ஒரு வக்கீல்கிட்டயோ இல்ல யாருக்கிட்டயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட டாக்குமெண்டேஷன் எல்லாம் கிளியரா இருக்கான்னு பாருங்க. புதுசா ஒரு ஆபீஸ் போறீங்களா, அக்ரிமெண்ட்ல போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா பாண்டு போடுவாங்க வேலை செய்யறவங்களுக்கு எல்லாம். நான் ஃபாரின்ல போய் அந்த இடத்துல மாட்டீங்கன்னா கஷ்டம் தான். திருப்பி வெளியில ஒரு நல்ல ஒரு ப்ரமோஷன் வர்றப்ப போய் லாக் ஆயிடுவீங்க. அதனால பாண்டுன்ற கேஸ்ல போய் மாட்டிக்காதீங்க. ஏன்னா சம்பளத்தை கொடுத்து பாண்டோல போய் உங்களை உட்கார வச்சுருவாங்க, அப்போ போய் சிக்கிக்குவீங்க. இந்த டைம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கு. அதனால யோசிங்க. எல்லாமே பாதகாதிபதி ஒரு பிளஸ். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானும் 10ஆம் இடத்துலயும் போய் உட்கார்றாரு. சோ எல்லாமே கொடுத்து உங்களுக்கு கண்ணை மூடி விட்டுருவாங்க. சோ இந்த இடத்துல புத்திசாலித்தனமா இருந்து பண்ணுங்க. சோ பொறுமை நிதானம் முக்கியம். ஆனா சூப்பரா இருக்கு, உங்களுக்கு டைம் சூப்பரா இருக்கு, அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்.
இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நகை முதலீடு அப்படின்றது கோல்டு காயினா வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் போட்டு இன்னும் பெரிய இதுல போயிட்டு இன்னும் ஷேர் மார்க்கெட்ல பண்றேன்னா அதுவும் டாக்குமெண்டேஷன். காரணம், ஷேர்ன்றது கவர்மெண்ட் ஷேரா இருந்தா பரவாயில்ல, பிரைவேட் கன்சோல பண்றப்ப போய் இதுலயும் பிரச்சனையை மாட்டிப்பீங்க. அதனால கொஞ்சம் நீங்க கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா புதுசா மனைகள், வீடு வாங்குற யோகம் அமைப்பு எல்லாம் சூப்பரா இருக்கு. சோ அதுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுடைய புத்திசாலித்தனம். சோ அதெல்லாம். நெக்ஸ்ட் காதல். காதல் சக்சஸ்ங்க. ஓஹோ, நான் இப்ப வீட்டுல ஒத்துக்காம பேசிட்டு இருந்திருப்பாங்க, இது அத்தனையா எனக்கு கேட் ஓப்பன் ஆயிடுச்சுப்பா, நான் அப்பாட்ட இந்த டைம்ல போய் கேக்குறேன்ப்பா, அம்மா கிட்ட இந்த டைம்ல இதை சொல்றேன்ப்பா என்னோட பிரச்சனையா. கண்டிப்பா இது உங்களுக்கு ஃபேமிலியே அக்செப்ட் பண்ணிட்டு உங்களுக்கு கல்யாணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பட் இதுலயும் புத்திசாலித்தனமா எல்லா இடத்துலயும் எல்லாமே நல்லாதான் இருக்கு. ஆனா எதையுமே யோசிச்சு பண்ணீங்கன்னா வெற்றி தாங்க, அது மட்டும் முக்கியம். இரண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுடைய சகோதரர், அதாவது உங்களுக்கு மூன்றாம் ஸ்தானம், ராசிக்கு மூன்றாம் ஸ்தானத்துல சனி பகவான் வக்ரமாயி பாக்குறதுனால இந்த ஒரு பிரச்சனைய ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதனால சகோதரரோட உடல்நல சின்ன சின்ன உடல் உபாதைகள் பிரச்சனை வரும். அப்படி இல்லைன்னா மனக்கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால எதா இருந்தாலும் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க, எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு எல்லாமே வெற்றிக்கான காலம் தான், சக்சஸ் தான். பட் புத்திசாலி புத்திசாலி புத்திசாலினா புதன் பகவான் தான் புத்திக்காரகர் அவர் உங்களுக்கு, சரிங்களா? அவர் குருவோட சேர்ந்து அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால கண்ணு கட்டி காத்துல விட்ட மாதிரி இருக்கும், எதுவுமே தெரியாது. அதனால புத்தி கூர்மையை பயன்படுத்தினா உங்களுக்கு வெற்றிக்கான காலம் தாங்க. இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி மேடம், மிக்க மிக்க நன்றி.
நன்றி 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 மேடம். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் குருவோடைய பார்வை, ராசியாதிபதியோடைய பார்வையினால அவர்களுக்கு மேலும் சிறப்பு கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்க எப்படி எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி மிக அழகாக சொல்லியிருக்கிறீங்க. அவர்கள் என்ன ராசிக்கற்கள் போட்டா நல்லா சிறப்பா இருக்குங்க மேடம்?
தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான்றது உங்களுக்கு கனக புஷ்ப ராகம். இன்னொன்னு இப்ப இருக்க ட்ரெண்டிங் அப்படின்னா மாடிஃபிகேஷன் ஆயிடுச்சு. அதாவது செமி ஸ்பீசிஸ் ஸ்டோன்னு சொல்றாங்க, பிரேஸ்லெட்ஸும் இருக்குது உங்களுக்கு. ஸோ அப்படி இருக்க சிட்ரின் யூஸ் பண்ணலாம் மேடம், சிட்ரின் யூஸ் பண்ணலாம், சிட்ரின் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இதே பாத்தீங்கன்னா டாப்பாஸ் யூஸ் பண்ணலாம், எல்லோ டாப்பாஸ் இருக்கு. ஸோ எல்லோ சஃபர் இருக்கு, இதை வந்து யூஸ் பண்ணலாம். தனு ராசி மெயின் ராசின்ற கான்செப்ட் இல்லாம லக்கணத்துக்கு, லக்கணம் தான் உங்களுக்கு பிரதிபலிக்கும், ராசி கிடையாது. பட் இதை வந்து இந்த ராசிக்காரங்கள் உங்களுடைய லக்கணம், இப்ப தனுசு லக்கணமா தாராளமா டோப்பாஸ் அணிஞ்சுக்கலாம். கனக புஷ்பராகத்திலே புஷ்பராகம் வேற, கனக புஷ்பராகம் வேற. சோ இந்த ஒரு கான்செப்ட் இருக்கு. அடுத்து சிட்டுன்னு இருக்குது. சோ இதை நீங்க போடுறீங்கன்னா உங்க லைஃப் எல்லாமே சக்சஸ் தாங்க. இதுவும் நீங்க அணிஞ்சிக்கலாம் மேடம். பிரேஸ்லெட்டாவும் இப்ப கிடைக்குது, அது நம்மகிட்டயே கூட இது எல்லாமே இருக்கு. இப்ப பிரேஸ்லெட்லயே நான் வச்சிருக்கேன். சிட்டின்னு உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்ப கற்கள் வாங்குறப்ப கனக புஷ்பராகம் கொஞ்சம் ரேட்டு, புஷ்பராகம் அதோட கொஞ்சம் விலை கம்மி. ஏன்னா அது ஃபுல்லாவே வந்து எல்லோ சஃபர். கனகர புஷ்பராகம் கொஞ்சம் ஒயிட் வித் எல்லோ ஷேடர்ஸ் கொடுக்கும், அது கொஞ்சம் காஸ்ட்லி தான். அடுத்த பாயிண்ட் பாத்தீங்கன்னா சிட்டின், இது பிரேஸ்லெட்டாவே கிடைக்குது, தாராளமா அனுப்பிக்கலாம் மேடம் எல்லாருமே.
ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கற்களோட இதுல வந்து பரம்பரையா மேடமுடைய ஃபேமிலி வந்து பாத்துட்டு இருக்கிறாங்க. அவர் 2-3 தலைமுறையா வந்து ராசி கற்கள் எது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கை வந்து மேம்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு ராசி கற்கள் உங்களுக்கு நீங்களா ஜென்ரலா ராசி புத்தகங்கள்லாம் பார்த்து இந்த கல்லு போடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா நீங்க வந்து மேடமை தொடர்பு கொள்ளும் போது உங்க ஜாதகத்தையும் சேர்த்து அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான ராசி கற்கள் எது எது நல்ல சிறப்பு உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதும், என்ன வெயிட்ல போடலாம், எது எந்த கேரட்ல இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எல்லா விதமான சஜஷன்ஸும் உங்களுக்கு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரியானது பண்ணுவாங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம். நன்றிங்க மேடம். Okay, thank you. ஏன்னா இப்ப இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள்.
நன்றி, நன்றிங்க மேடம்.
ஏன்னா நீங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா பலன்கள் கூடுவதற்கோ குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ஜனன ஜாதகத்தினுடைய அடிப்படையில நடக்கக்கூடிய தசாபுத்தி அடிப்படையில அந்த பலன்கள் வந்து அதிகமாகறதுக்கும், ஏன்னா அதுல வந்து நல்ல திசைகள் போச்சு அப்படின்னா இப்ப சொன்னதை விட எதுவுமே அர்த்தாஷ்டம சனியே எனக்கு ஒண்ணுமே தெரிவிக்கவே இல்லைங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ஆனா அங்க மோசமான திசை நடந்துச்சு அப்படின்னா ஏழரை சனியில கூட நல்லா இருந்தாங்க, அர்த்தாஷ்டம சனி வந்துட்டு என்னை இப்படி விமர்சப்படுத்துது, குரு ஏழுல தானே உட்கார்ந்து இருந்தாரு, அவருடைய பார்வை நேரடியா விழுது, ஆனா இருந்தாலும் எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிப்பீங்க. ஓகேங்களா? இப்ப அந்த இது எதனால அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய தசாபுத்தி அடிப்படையில், உங்களோட ஜனன ஜாதகத்தை அடிப்படையில. அதனால உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா எங்களுடைய ஜோதிட நிபுணர்களை நீங்க அணுகுனீங்கன்னா ஆன்லைன் மூலியமா உங்களுக்கு ஜாதகம் பார்ப்பாங்க அப்படிங்கிறதையும் இதன் மூலமா தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தபடியா நம்மளுடைய தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய மாவட்ட தலைவர் Astro கலைவாணி மேடம் அவர்கள் இப்ப தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்மிடையே பகிர்வாங்க. மேடம், உங்களை பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டு தனுசு ராசியை பத்தி சொல்லுங்க மேடம்.
வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட குழுவில் பயணிக்கும் அனைத்து உறவுகளுக்கும் முதற்கண்ணின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் மேல்மருவத்தூர் எஸ் கலைவாணி. 12 வருஷங்களாக பாரம்பரிய முறையில ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்ப இந்த குரு பெயர்ச்சி 2025 நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சிக்கான பலன் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ எதுக்குமே தலங்க வணங்காம தற்பெருமையை பறைசாற்றுகின்ற தனுசு ராசியினர் கௌரவத்துக்காக கடனை கூட வாங்கி கௌரவத்தை காப்பாத்திப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல கொஞ்சம் அடக்கமா தானே போகணும் அப்படின்னு சொன்னோம்னா அதை நிச்சயமா இவங்க கேட்கவே மாட்டாங்க. தன்னை மத்தவங்க புரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்கிற இவங்க மத்தவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு எஃபர்ட்டை கொஞ்சம் கம்மியா தான் போடுவாங்க. இவங்களுக்கான 2025ஆம் ஆண்டுக்கான குரு பெயர்ச்சி இவங்களுக்கு குரு ராசி மற்றும் 4ஆம் அதிபதியா வர்றார். இப்ப ராசிக்கும் 4ஆம் இடத்துக்குமான அதிபதியுமா வரக்கூடிய இந்த குரு ஒரு வருஷ காலமா 6ஆம் பாவகத்துல இருந்து நோய் சார்ந்த வழியிலையும் பிரச்சனைகளை கொஞ்சம், அதாவது கடன், நோய், எதிர்ப்பு இத மாதிரியான பிரச்சனைகளை இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வந்தாங்க. இப்போ 7ஆம் பாவகத்துக்கு குரு வர வந்த குரு பாதகஸ்தானமான மிதுனத்துல உட்கார்றாரு. அப்போ லக்னத்துக்கும் 4க்குமான குரு 7ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்தாச்சு. இப்ப இது என்னென்னலாம் பண்ணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த 7ஆம் இடத்துல உட்கார்ந்துகிட்டு ராசியே பாக்குறாரு. இது பல வகையில சிறப்பு அப்படின்ற ஒரு பட்சத்துல இருந்தாலும் பாதகம் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் நெருடலை கொடுக்குது. தனக்கான பிரச்சனைய தானே உருவாக்கிக்குவாங்க எப்பயுமே இந்த தனுசு ராசி லக்னத்தை சேர்ந்தவங்க. அதுவும் இப்ப லக்னாதிபதி, அதாவது ராசியாதிபதி குரு போயிட்டு பாதகத்துல உட்கார்றது, இவங்க மறுபடியும் இதே வேலையை தான் செய்வாங்க அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்ப 4ஆம் அதிபதி 7ல உட்காரக்குள்ள தாயாதி வழிகளால் பிரச்சனை, அம்மா வீட்டுல இருக்கிறவங்களால பிரச்சனை. இப்போ ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க தாய் வீட்டு வழியில இருந்து பேசுகின்ற ஏதோ ஒரு வார்த்தை இந்த பொண்ணுடைய குடும்ப வாழ்க்கையே சற்று பாதிக்கக்கூடிய தன்மைகளை எடுத்துட்டு வந்து கொடுத்துரும். அப்படி இல்லை அப்படின்னா மாமியார் ஏதாச்சும் பேசி அதால ஒரு பிரச்சனை, கணவருக்கு தாயார் ஏதாச்சும் பேசி இதால ஒரு பிரச்சனை எடுத்துட்டு வந்து கொடுக்குற மாதிரியான தன்மைகளை இவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பாதம், கால் பாதம், ஏன்னா காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு பாதத்தை சொல்லக்கூடிய இடம். அப்ப அந்த பாதம் சார்ந்த வலி, சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு அப்படின்னா அந்த பாதத்துக்கு நம்ம என்ன மாதிரியான ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுமோ அதை கொடுத்து பாத்துக்கணும். அப்படின்னா சின்னதா முள்ளு குத்துறது இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துச்சுன்னா இந்த பாதத்துக்கு பாதகம் ஏற்படக்கூடிய சூழலை கொடுக்கும். கால் வலி, பாதம் வலி, மூட்டுகள்ல வலி, இதையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த வீடு அர்த்தாஷ்டம சனி இல்லைங்களா, 4ஆம் இடத்து சனி இன்னக்குள்ள பழைய வீடை வாங்குறது, பழைய வீட்டை பராமரிக்கிறது, இத மாதிரியான விஷயங்கள் நடக்கும். செகண்ட் ஹேண்ட்ல வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வாங்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நாளா ரிப்பேரா இருக்கக்கூடிய பைக், அதை பழைய பைக்கு, பழைய வண்டி, இதை எல்லாத்தையுமே அடுத்த கட்டத்துக்கு சனி 4ஆம் பாவத்துல இருக்கிறதுனால அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவாங்க. அதை யூஸ் பண்ணக்கூடிய தன்மைக்கு எடுத்துக்கிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நிச்சயமா கலத்திரத்துக்கிட்ட மனைவியா இருந்தா சொல்லுங்க சாமி சொல்லுங்க சாமின்னு சொல்லிடுங்க. கணவரா இருந்தா சொல்லாத்தா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு விட்டு கொடுத்துக்கிட்டு போயிடுங்க. ஏன் அப்படின்னா இந்த கலத்திரத்தால பிரச்சனைகள் அனுபவிக்கக்கூடிய தன்மைகள் வரும். மற்றபடி எல்லா விதமான ஒரு அணுக்கத்தை கொடுத்தாலும் இந்த கலத்திர வழியில நிச்சயமா ஒரு நெருடலை கொடுக்கும். சோ விட்டு கொடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கூட்டு தொழில் அப்படின்னா பார்ட்னர் மூலியமா ஒரு பிசினஸ் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி டாக்குமெண்ட் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். கையெழுத்து நான் வரேன் கொஞ்சம் லேட் ஆகும், நீங்களே என் கையெழுத்தை போட்டுக்குங்க அப்படின்னா அந்த கையெழுத்து தான் உங்க தலையெழுத்தையே மாத்திரும். அதனால கையெழுத்து விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி ஒரு பேங்க்ல போட்டு கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா நிச்சயமா இந்த காலகட்டத்துல இந்த கையெழுத்து உங்க கையெழுத்து மாதிரி இல்லையே அப்படின்னு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும். சோ கையெழுத்து, எழுத்து, இத மாதிரியான விஷயத்துல சரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப பேசிக் ஆயிடுச்சு, ration card, Aadhaar card, PAN card அப்படிலாம் இதெல்லாம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். இதுலயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதே மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, பாஸ்போர்ட் மாத்தணும்னு சொல்றாங்க, பாஸ்போர்ட்ல இருக்கிற அதே டேட் ஆஃப் பர்த் இதுல இல்ல, இத மாதிரியான விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். வருமானம் சிறப்பா இருக்கும். வாக்குறுதி, கொடுத்த வாக்குறுதியை நிச்சயமா காப்பாத்திடுவாங்க இந்த காலகட்டத்துல.
அதீத தைரியம், எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், நீங்க வாங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அதீத தைரியம் இவங்களுக்கு இருக்கும். தன்னை ரொம்ப அழகா வெளிப்படுத்துவாங்க. தன்னை அழகுபடுத்திக்கிற தன்மை இவங்களுக்கு இவ்வளவு நாள் இருந்ததை விட இப்ப ரொம்ப சிறப்பா இருக்கும். பங்காளிங்க வழியில விட்டு கொடுத்துக்கிட்டு இவங்க விட்டு கொடுத்துக்கிட்டு போவாங்க. அட ஒரு வரப்பு தானே, நீ எடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லி வரப்பு முதல் கொண்டு மண் விட்டு கொடுக்குற தன்மையில இருந்து கொஞ்சம் இருப்பாங்க. அதே மாதிரி சகோதர வழியில நல்ல வளர்ச்சி, இளைய சகோதர வழியில நல்ல வளர்ச்சி, மூத்த சகோதரத்துக்கு நீங்க விட்டு கொடுத்துட்டு போற மாதிரி இருக்கும், இளைய சகோதரம் உங்களுக்கு விட்டு கொடுத்துக்கிட்டு போற மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் திருமணம், நல்ல குடும்பம் அமையும், காதல் திருமணம் கைகூடும். கேது இந்த பிரச்சனையில இருக்கிறதுனா தாம்பத்தியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் இன்னுமே நீடிக்க ஆரம்பிக்கும். தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனைகள் இவங்களுக்கு கண்டிப்பா வரும். தென் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு மறுபடியும் ராசியே பாக்குறதுனால ஃபர்ஸ்ட் கிளாஸ் மசில் பவர் இவங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த ஆணழகன் போட்டியில கலந்துக்கிறவங்க, ஜிம் போறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல மசில் பவர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது இருக்கு இல்லைங்களா, இந்த கேது என்ன பண்ணும் அப்படின்னா பெரிய பெரிய வேத பாடசாலை இவங்க கூட இருக்கிற கனெக்ஷனை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் கும்பாபிஷேகம், கோவில் சார்ந்த பணிகள் இந்த இடத்துலலாம் எடுத்துட்டு போயிட்டு உட்கார வைக்கும். அதுக்கப்புறம் இந்த யோக நெறிகள் அப்படின்னு சொல்லுவாங்க, வள்ளலாரை பின்பற்றுறதோ ஏதோ ஒரு மகானை பின்பற்றக்கூடிய ஒரு தன்மைகள் இவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இவங்க செஞ்சு முடிக்காத பித்ரு தோஷத்தை இப்ப இவங்க சரி பண்றதுக்கான சூழல் வரும். ஒரு ஜாதகத்துல பித்ரு தோஷம் அப்படின்னு இருக்கிறது வந்து ஒரு பெரிய வலியை கொடுத்துரும். எவ்வளவு பரிகாரம் பண்ணாலும் அதை வந்து செயல்படுத்த முடியாத தன்மையை இந்த பித்ரு தோஷம் கொடுத்துரும். இப்போ இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய, அதுவும் சூரியன் வீட்டுல இருக்கக்கூடிய இந்த கேது உங்களுக்கு தாயாதி வழி பித்ரு தோஷத்தை ஃபர்ஸ்ட் கிளாஸா எடுக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு இந்த 18 மாசமும். இதுக்குள்ள கண்டிப்பா திருவல்லம் போயிட்டு ஒரு பித்ரு தோஷத்துக்கான ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்துருங்க. அங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துருங்க. அது நான் இறுதியில சொல்றேன் அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ENT சார்ந்த ஒரு சின்ன மைல்டான ஒரு பிரச்சனை நிச்சயமா வரும். அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. இந்த கார்கில் பண்றது, இது மாதிரி என்ன தொண்டையில லைட்டா சதை வளர்றது, டான்சில் மாதிரி இருக்கிறது, இத மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். குருவே போயிட்டு அங்க உட்கார்றதுனால ஆண் குழந்தைகளுடைய அட்டுழியம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அவங்க எதையாச்சும் சாப்பிட்டு உணவு மூலியமா ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. லீவை வேற விட்டுட்டாங்க இப்போ, அதனால கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பழைய வாகனம் வாங்கி விற்பாங்க இல்லைங்களா, ஒரு வண்டியை ஒருத்தவங்க கிட்ட இருந்து வாங்கி இன்னொருத்தவங்க கிட்ட விற்பாங்க. இந்த தொழில் ரொம்ப அமோகமா இருக்கும் இந்த தொழில் பண்றவங்க. அதே மாதிரி இந்த வீடு கட்டுறதுக்கான சப்ளிமெண்ட் இதை கொடுக்குறோம் இல்லைங்களா, கல்லு மண்ணு ஜல்லி அப்படின்னு சொல்லிட்டு பூமியில இருந்து எடுக்கக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களும் இப்ப நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில இருக்கும். அதுக்கப்புறம் மத்தவங்க கிட்ட தயவு செஞ்சு நகையை கொடுத்து அடகு வைக்காதீங்க. உங்க பேர்லயே போயிட்டு நீங்களே அடகு வைங்க, நீங்களே போய் மீட்டுக்கிட்டு வாங்க. மத்தவங்க கிட்ட நகை கொடுத்து அடகு வைக்கக்குள்ள அதுல ஒரு பெரிய பிரச்சனைய சந்திக்கிறதுக்கு நேரிடும். எந்த ஒரு காஸ்ட்லியான பொருள் வாங்கினாலும், சின்ன பொருள் வாங்கினாலும் பில் வாங்கிடுங்க. அந்த வரி இல்ல, அது இல்ல, இது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பில்லு வாங்காம எந்த பொருளையும், ஒரு பிரிஷியஸான எந்த பொருளையும் பில் வாங்காம வாங்காதீங்க. ஸ்போர்ட்ஸ், அரசியல் இத மாதிரி இடத்துல இருக்கிறவங்க ஒரு பெரும் சிறப்பை அடையக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருஷ காலகட்டம். இப்போ இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பித்ரு தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இது வரைக்கும் இருந்த தோஷத்துடைய தன்மையை கொஞ்சம் அதிகப்படுத்தும். இது நிச்சயமா இந்த கோச்சார ரீதியான நகர்வு தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய ஜனன ஜாதகத்திலையும் இந்த தன்மை இருக்கக்குள்ள இப்ப இருக்கிறது வந்து கொஞ்சம் இதனுடைய தன்மையை கொஞ்சம் தீவிரப்படுத்தி கொடுக்கும். அதனால ரெண்டுத்தையும் கன்சல்ட் பண்ணிக்கிட்டு இதுக்கான பரிகாரத்தை பண்ணிக்கோங்க. திருவல்லம் போயிட்டு தர்ப்பணம் கொடுப்பாங்க. தர்ப்பணம் கொடுக்கக்குள்ள முதல் பிண்டம் வைக்கக்குள்ள இது வந்து என்னுடைய குடும்பத்தை சார்ந்த இறந்தவர்களுக்காக அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கணும். அங்க சொல்ல மாட்டாங்க. இரண்டாவது பிண்டம் வைக்கக்குள்ள இந்த உலகத்துல பிறந்த மகான்கள், குரு, ரிஷிகள், முனிவர்கள், இவங்களுக்கெல்லாம் பிள்ளைங்க வந்து பிள்ளைங்களை விட்டு வந்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தர்ப்பணம் கிடைச்சிருக்காது. சோ அவங்களுக்காக அப்படின்னு சொல்லி வைங்க. மூணாவது பிண்டம் வைக்கக்குள்ள இந்த உலகத்துல பிறந்து ஈமகாரியமே செய்யப்படாமல் எத்தனை ஜீவன்கள் இறந்திருக்கும், அந்த ஜீவன்களுக்காக மனசார நான் திதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அந்த பிண்டத்தை வைங்க. எல்லா ஜீவன்களால ஏற்படக்கூடிய நன்மையும் உங்களை வந்து சேரும். அதுக்கு சரியான காலகட்டம் இந்த காலகட்டம், இந்த 18 மாசம் இந்த குரு பயிற்சி, அதே மாதிரி இந்த ராகு கேது பயிற்சி, இந்த 18 மாசம் ராகு கேது பயிற்சிக்குள்ள இந்த பிரச்சனைகளை நம்ம முடிச்சுக்கலாம். இதனால பெரிய சிறப்பை எடுக்க முடியும். ஒட்டு மொத்தமா கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள தனுசு ராசிக்கு ரொம்பவே சிறப்பா இருக்கு இந்த குரு பயிற்சி. வாய்ப்பளித்தமைக்கு வணக்கத்தை கூறி நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடம், திருவள்ளம் அது எங்க இருக்குதுங்க மேடம்? எப்படி போகணும்?
Thiruvananthapuram district ma'am, Kerala. Thiruvananthapuram டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய பரசுராமர் கஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து முன்னாடி நாளே போயிட்டு காலையிலேயே கொடுத்துடணும். 6 o'clock குள்ள கொடுத்துடணும். 4 to 6 கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அங்க ரெகுலரா திலகோமம் பண்றாங்க. அப்போ பித்ருதோஷம், பிரேத தோஷம், இத மாதிரி ரொம்ப வலியை கொடுக்கக்கூடிய, ரொம்ப ரணத்தை கொடுக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை இதை வந்து சரி பண்ணிடும்.
ஏன்னா அந்த ஸ்தலம் பார்த்தோம் அப்படின்னா நதிக்கு ஆப்போசிட்ல அந்த சைட்ல பாத்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு அந்த 3 தெய்வங்களும் அந்த இடத்துல சங்கமமா இருக்கக்கூடிய இடம்.
மாந்தியால ஏற்படக்கூடிய
நமக்கு இங்க நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா, சங்கமேஸ்வரர் கோவில், பவானி சங்கமேஸ்வரர் கோவில் சொல்ற மாதிரி அதே போல அங்க திருவள்ளத்துலயும் இது மாதிரியான ஸ்பெஷல்.
ஆமா, திரிவேணி சங்கமம், சங்கமேஸ்வரர்.
அங்க என்னன்னா நம்ம கையாலேயே நம்ம செய்யற மாதிரியானது செய்ய வைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு இது.
நிச்சயம். ஆமா, அங்க பெண்களுமே செய்யலாம் மேம். பெண்களுமே தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு.
ஆமா.
அது ஒரு பெரிய சிறப்பு.
ம்.
சோ ஃப்ரெண்டுங்க யாரோ இறந்துட்டாங்க அப்படின்னா கூட அங்க போய் கொடுத்துக்கலாம்.
ம்.
இது வரைக்கும் அந்தந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அங்க கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களோ, ஒரு ஃப்ரெண்டோ ரொம்ப நம்ம கூடவே அவங்களுக்கு யாரும் இல்லை அப்படின்ற பட்சத்துல அவங்கள நினைச்சு கூட அங்க போய் கொடுக்குறோம் அப்படின்றது ஒரு பெரிய சிறப்பை கொடுக்கும்.
ம்.
இது வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல வழிகளை வந்து இது சரி பண்ணும். ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, ஒரு குழந்தையே இல்லை அப்படின்ற பட்சத்துல பல வருஷம் தவம் இருந்து ஒரு குழந்தை பெத்துக்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் போறாங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகணும்னா நிச்சயமா ஒரு பரிகாரம் பண்ணியிருக்கணும்.
ம்.
இது நிறைய பேருக்கு தெரியாது. நாங்க தான் வந்து ஆன்மீகம் பெருசா எங்களுக்கு தேவையில்லை, நாங்க விஞ்ஞான ரீதியா போய் ஐயுஐ பண்ணிக்கிறேன், ஐவிஎஃப் பண்ணிக்கிறேன் இந்த குழந்தைக்காக, இதெல்லாம் பயங்கரமான அனுபவம் எங்களுக்கு. இப்போ இந்த பரிகாரத்தை முடிச்சிட்டு அங்க போகக்குள்ள இந்த ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகுது. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி மாறுது.
ம்.
சோ அந்த பரிகார ஸ்தலங்களுக்கு போயிட்டு இதெல்லாம் பண்றது பெரிய சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி தனுசு லக்னத்துக்கு எப்பயுமே ஜீவசமாதி வழிபாடு ஒரு பெரிய தன்மையை கொடுக்கும். ஜீவசமாதி வழிபாட்டை அது மூலயமா அதிகமா பெறக்கூடிய ராசி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் இடமாக இருக்கக்கூடிய இந்த தனுசு தான். ஏன்னா இந்த 9ஆம் பாவகமே உங்களுக்கு ஜீவசமாதி தான். அது வந்து இங்க தனுசாகவே அமையறதுனால இவங்களுக்கு ஜீவசமாதி வழிபாடு ஒரு பெரிய வரத்தை கொடுக்கும். அதே மாதிரி இந்த கேதுவுடைய தன்மை, ஏன்னா உள்ள மூலம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான கேதுவுடைய நட்சத்திரத்தை பொதிச்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு அழகான ராசி. இது பாத்தீங்கன்னா பயங்கர சேட்டை பிடிச்ச ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அமைதியா இருக்கிற மாதிரியே தெரியும், உள்ள லாவா அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். இப்ப குருக்குள்ள எப்படி ஹீலியம் இருந்து சூரியன்ல எரியிற மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கோ, குருக்குள்ள ஹீலியமும் நைட்ரஜனும் தான் இருக்கு. சூரியன்ல இருக்கக்கூடிய அதே கருப்பொருள் தான் குருக்குள்ளேயும் இருக்கு. ஒரு சர்டன் பர்சன்டேஜ் மட்டும் கம்மியா இருக்கு. அப்படி இல்லைன்னா அடுத்த சூரியன் வந்து குரு தான். இப்போ அவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு இந்த குரு வந்து ரொம்ப அழகான கிரகம். குருவை சுத்தி எந்த விதமான குப்பை கூலங்களும் இல்லையா. ரொம்ப அழகான அந்த குரு டிராவல் பண்ற வழி ரொம்ப சுத்தமா இருக்கக்கூடிய வழியா. அதே மாதிரி குருவுக்கு 4 நிலாக்கள், 4 மூன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த 4 நிலவு தான் குருவை வந்து அவ்வளோ ரொம்ப அழகா வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குருவுக்கு வந்துட்டு இந்த ஜூபிட்டருக்கு வந்து ஈர்ப்பு விசை கிடையாது, விலக்கு விசை. அதனால எந்த விதமான அனாவசியமான எரிக்கற்களும் பூமியை தாக்காம பாத்துக்கிற ஒரு பெரிய வேலையை இந்த குரு தான் செய்யுது இந்த வான்வெளியில. அதனால இந்த குருவுடைய வீடான தனுசு அதீத சிறப்பு வாய்ந்த ஒரு ராசி. அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு பெரிய சிறப்பான விஷயங்கள் தான். வாயை மட்டும் தயவு செஞ்சு கொஞ்சம் கம்முன்னு வச்சிருங்க. ஒரே ஒரு வார்த்தையை விட்டுட்டு மத்தவங்களை மொத்த பேரையும் கலங்க அடிச்சிருவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. வார்த்தைகள்ல ரொம்ப கண்டிப்பு வேணும். ஏன்னா பேசக்கூடாத இடத்துல பேசக்கூடாத வார்த்தையை விட்டுட்டு அதுக்கப்புறம் யோசிப்பீங்க. இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க, போதுமானது. தாயார் வழியில
ரொம்ப சிறப்புங்க மேடம், சிறப்பு.
நன்றிங்க மேம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
இப்ப பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் பொதுவாகவே வந்து ஒரு சொல் ஒரு அம்புங்கிற மாதிரி அவங்களுடைய சொல்லும் செயல்பாடுகளும் இருக்கும். ஆனா இந்த குரு பயிற்சி சமயத்தப்ப மட்டும் உங்களுடைய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய வெற்றிகள் ஏராளம், இத வரக்கூடிய வருமானங்களும் தாராளம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா வரக்கூடிய வருமானத்தை மிக சிறப்பான முறையில சேமிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நீங்க உருவாக்குனீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க வாங்குறதே கடனை வாங்கிதான் அதிகமா செலவு பண்ணுவீங்க. அது மாதிரி ஒண்ணு இருப்ப அளவுக்கு அதிகமான ஒரு கடனை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். வெளிநாடு போகக்கூடிய யோக அமைப்புகளும் கல்வி சார்ந்த அல்லது உத்தியோகம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எதையுமே பிரம்மாண்டமா செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அகலக்கால் வச்சு கொஞ்சம் பின்னாடி முழிக்கக்கூடிய ஒரு அமைப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஆன்மீக வழிபாடுகள்ல நீங்க போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா நீங்க இருங்க. அதே சமயத்துல வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இடமாற்றம், அப்புறம் இந்த பல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இது மாதிரி எல்லாம் இருக்கும். அது சரிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களா உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்க தெய்வ வழிபாடுகளும் ஆன்மீக வழிபாடுகளும் இப்ப இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மேலும் சிறப்பு கொடுக்கும். எல்லாமே எங்களுடைய தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்புல இருந்து இப்ப சொன்னக்கூடிய எல்லா கருத்துக்களுமே உங்களுடைய வாழ்க்கையில மேலும் வளத்தையும் அபரிமிதமான முன்னேற்றத்தையும் தொழில் வளர்ச்சியையும் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஏன் அப்படின்னா சனி பகவான் 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடம் உங்களோட தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. உங்களுடைய கடுமையான முயற்சியும் உழைப்பும் அதுதான் உங்களுடைய வெற்றிக்கு வழிகோலா இருக்கும். அசால்ட்டா இருந்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. மேலும் மேலும் கடனை தான் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால உங்களுடைய கடுமையான உழைப்பும் முயற்சியும் உங்களுக்கு மேலும் மேலும் வெற்றியை கொடுக்கும். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மேலும் மேலும் சிறப்பு கொடுக்கும். புதிய நண்பர்களுடைய வருகையும் மாற்று மதத்தினர் மாற்று மொழி பேசுறவர்களுடைய நட்பும் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆனா அதே சமயம் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா எதிர்பாலினத்தினர்கிட்ட ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இல்லைன்னா தேவையில்லாத ஒரு அவமானம் கெட்ட பேர் உங்களுக்கு ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துரும். அதனால கொஞ்சம் நீங்க மாற்று மதத்தினருடையோ அல்லது எதிர்பார்த்தருடையோ கொஞ்சம் கவனமா இருக்கிறது நன்மையை கொடுக்கும். மீடியா சம்பந்தப்பட்ட இதுல எல்லாம் நீங்க பிரபலம் அடையக்கூடிய ஒரு அமைப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். பத்திரிகை துறை, மீடியா துறை இது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து ப்ரமோஷன்ஸ், அடுத்தது உங்களுடைய துறை சார்ந்த இதுல வந்து மேலும் வளர்ச்சியை கொடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சுபிட்சமான ஒரு அமைப்பா இந்த அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். வாய்ப்பு இந்த தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு மூலியமா அடுத்தடுத்த ராசிகளை மீண்டும் நம்ம உங்களை சந்திப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.